அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar. நண்பர்களே, பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான வியாழக்கிழமை குருநாள். எல்லோரும் இன்புற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. தளபதி ஃபோன் பண்ணோன்னு, சாமி இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிம்பார். அந்த ஃபோனை எடுக்கலன்னா இன்றைக்கி சாப்பிடவே மாட்டேங்கிறாராம். எனக்கு வர வர இந்த நெருங்கின டிஓடிஸ்லாம் இப்படி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. இதில் நம்ம திருநெல்வேலியிலேருந்து மணிகண்டன் ஒரு தம்பி ஃபோன் பண்ணியிருந்தாப்புல. அப்புறம் நான் ஜாதகத்தை அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஜாதகத்தை பேசி முடிச்சுட்டு மாதம் மாதம் திருவனந்தபுரம் வர்ற சாமி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. டக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் எல்லா வீடியோ பற்றியும் சொன்னார், எல்லாத்தையும் பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தார். டக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தம்பி சொன்னாப்புல, சாமி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், உங்களுக்கு எதாவது ஒன்றுன்னா உங்களுக்கு முன்னே நான் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எதிர்காலத்தில் கூட உங்களுக்கு எதாவது ஒன்றுன்னா நான் உங்களுக்கு முன்னே நான் உயிரோடு இருக்கக்கூடாது, நான் ஏதாவது ஒன்று பண்ணிப்பேன் அப்படின்னா. என்னடா இது, உன்னையெல்லாம் சம்பாதிக்கணும், என்ன என்ன பெருந்தவம் செய்தேனோ. அதனால் என்னுடைய அன்பர்களே, என்ன தவம் செய்தனை இறைவா, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்பர்களே, ரொம்ப பேர் எனக்காக இருக்கீங்க இந்த உலகத்தில் நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நானும் சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் எல்லாம் நல்லா மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். வியாழக்கிழமை குருநாள், குரு வரையில் குரு பகவானை வணங்குங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். தேசிய சிவப்பு ரோஜாக்கள் தினம். நம்ம பார்க்க வரும்போதெல்லாம் ரோஜா வாங்கிட்டு வர்ற ஒரு நல்ல உள்ளம் அப்படின்னா நம்முடைய அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் தான் நினைவுக்கு வர்றாரு. ஏன்னா அந்த ஒத்த ரோஜா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அந்த ரோஜாவும் அவருடைய முகமும் ஒரே மாதிரி இருக்கும். அன்று அளந்த தாமரை போல். ராமரை வந்து எப்படி நம்மால் ராமாயணத்தை எழுதும்போது பார்த்தாரோ அந்த மாதிரி நான் அவரை பார்க்குறேன். ஒரு சிரித்த முகம். சிவப்பு ரோஜாக்கள் தினம். சிவப்பு ரோஜானா நேராக கமல் படத்துக்கு போயிடக்கூடாது. சிவப்பாக இருக்கிற ரோஜாவை வளவிக்கிறதுனா அப்படின்ட்டு போயிடணும். பிடிச்சவங்களுக்கெல்லாம் ரோஜா வாங்கி கொடுங்க. நல்லா வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும். சரியா? வாங்க, திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பிற்பகல் இரண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் பிரதமை, அதன் பின்பு தோதியை தேய்பிறை தோதியை திதி. பிற்பகல் பத்து முப்பத்தி மூணு வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். பிற்பகல் இரண்டு பத்தொன்பது வரைக்கும் சுபம் naamayogam. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன். அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் ரோஹிணி, அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன், யோகி சந்திரன். அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும் பப்ளவம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். அன்பர்களே, நல்லபடியாக எல்லாம் போயிட்டுருக்கு. வாங்க கிரக நிலைகளை பார்க்கலாம். இதில் மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், புதன் குரு, மிதுனத்தில் செவ்வாய் கேது, சிம்மத்தில் சந்திரன், தனுசுல கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் துவங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. நூறு சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.